ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெல்லை தூத்துக்குடியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை நிவாரணப் பொருட்கள், மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான நிவாரணப் பொருட்களை மக்களுடைய இல்லங்களை தேடி பாதிக்கப்பட்ட பல பேர் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தேடி தேடி போய் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இங்க கடுமையான மக்கள் வந்து யாருமே வந்து சென்று பார்க்க முடியாத பகுதிகள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உதவிகளை தேடி வரவங்க கூட முன்னாடியே கண் துடைப்பு மாதிரி கொடுத்துட்டு சில பேர் போயிடுறாங்க. சில பேர் வந்து தனக்கு எட்டுன வர கொடுத்துட்டு போறாங்க. ஆனா பல பேர் இங்க 4 நாளா வெளியில வர முடியாம யாரும் எதுவும் கொடுத்துட மாட்டாங்களா? ஏன்னா அவங்கள்ட்ட இயல்பு நிலையில உள்ளவங்க தான். இது சரியா இருந்தா அவங்களே போய் சம்பாரிச்சு வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய நிர்பந்தத்துல இருக்கிறதுனால யாரும் உதவிக்கு வரமாட்டாங்களா என்ற அந்த கோரிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தமிழக அரசு தன்னுடைய துறையை ஓரளவு முடக்கி விட்டுருக்குது. இருந்தாலும் மேலும் வீரியமாக தன்னுடைய அந்த அதிகார வட்டத்துல சொல்லி கொஞ்சம் யார் எந்தெந்த பகுதிகளெல்லாம் உதவிகள் தேவைப்படுது என்ற செய்தி வந்தால் உடனடியாக அந்த பகுதிகளுக்கு தன்னுடைய மக்களை இறக்கி விட்டு, அதிகாரிகளை இறக்கி விட்டு அவங்களுக்கான நிவாரணத்தை கொடுங்க. அதோடு சேர்த்து நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நெல்லையில வந்து இப்போ பாதிப்பு ஏற்பட்ட போது எல்லா மழை வெள்ள பாதிப்புக்கும் 6000 ரூபாய் அறிவிச்சிச்சு கவர்மெண்ட். ஆனால் தூத்துக்குடியில இங்கேயும் 6000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க. ஆனால் தூத்துக்குடியில இந்த ராஜகோபால் நகர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கடுமையான பாதிப்புல இருக்குது. இன்னும் இந்த தண்ணி வந்து வடிஞ்ச பாலே இல்ல. இப்ப இந்த தண்ணி வடிஞ்சால்தான் அவர்களுடைய வருமானத்திற்காக வெளியில போக முடியும், அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அதனால் இந்த பகுதிகளுக்கு அதிகமான நிவாரண தொகையை ஒரு 15,000 ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னாக்க இந்த மக்களுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை நீக்க ஒரு காரியமா இருக்கும். அரசு இதை கவனத்தில் வைத்து சரியான முறையில் தன்னுடைய துறையை செயல்படுத்துமாறு தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்கிறோம். மேலும் உங்களுடைய உதவிகளை விரைந்து கொடுங்க. உங்களுடைய அதிகார வட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்தி உங்களுடைய இன்னொன்னு குறிப்பிட்டு சொல்ல போனால் தமிழக முதலமைச்சருக்கு என்னதான் முதலமைச்சர் என்று இருந்தாலும் அது கட்சி சார்ந்த ஒரு முதலமைச்சராகத்தான் நம்ம பார்ப்போம். அப்போ உங்களுடைய கட்சி சார்ந்த மக்களை கொஞ்சம் இறக்கி விட்டு மக்களுக்கு ஒரு துயர் துடைச்சா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையில ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்த மாதிரி இருக்கும். அதை கவனத்துல முதலமைச்சருக்கு சொல்லிக்கிறோம்.